வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு மீன லக்கண நண்பர்களுக்கான மீன லக்கணத்தின் முழு வாழ்க்கை ரகசியத்தை இன்றைய பதிவில் அற்புதமான பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவை நீங்கள் கேட்கும்போது ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி உங்கள் மனசாட்சி வெளியே வந்து உங்கள்கிட்ட பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ சூப்பராக இருக்க போது இந்த பதிவை முழுசாக பாருங்கள். பொதுவாக அடிப்படை தகவல் என்னன்னு பார்த்துட்டு குண அதிசயங்கள் என்ன அப்படின்னு மீன லக்கணத்துக்கு பார்க்கலாம். மீன லக்கணம் காலச்சக்கரத்துடைய 12வது வீடுங்க. குரு பகவானுடைய ஆட்சி வீடும் கூட. மீன லக்கணம் யார் அப்படின்னு பார்த்தா, மீன லக்கணம் ஒரு ஆலோசனை வழங்குபவர், வெற்றியை ஈட்டுபவர், பக்தி மார்க்கத்தில் திளைப்பவர், பக்தி மார்க்கத்தை தன்னுடைய வாழ்நாள் கடமையாக வச்சிருக்கிறவங்க, மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர். அவர் ஆராய்ச்சியாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களை ஆராய்வதாக இருந்தாலும் சரி, அவர் ஒரு ஆராய்ச்சியாளர். ஜோதிடத்தில் வல்லுநராக இருப்பார். அகழ்வார் ஆராய்ச்சி துறையில் நிபுணத்துவம் பெற்றவராகவும் இருப்பார் இந்த மீனலக்கண நண்பர்கள். மீனலக்கணத்தில் உள்ள குரு பகவான் நீர் தத்துவத்தை கொண்டது. 12ஆம் பாவகம் கொண்ட மீனலக்கணம் ஞானத்தையும் மோட்சத்தையும் போகத்தையும் கொடுக்கக்கூடியது மீனலக்கணத்துக்கு. பஞ்சமாதிபதியாக சந்திரன் வர்றதுனால நல்ல சிந்தனைகள் மேலோங்கும், புத்தி கூர்மை உண்டு, வாரிசுகள் அதிகமாக பெண் குழந்தைகளுக்கு வாய்ப்புண்டுங்க. ஞானம் அதிகமாக இருக்கும். ஞானம் அதிகமாக என்னாகும், சித்த பிரம்ம மாதிரி ஆயிடுவாங்க சில பேர். அல்லது ஞானம் அதிகமாகி போதுன்ற அந்த வாழ்க்கை அப்படியே எங்காச்சும் காடு மலைன்னு சொல்லி துறவரம் போயிடலான்னு ஒரு சிந்தனை மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். மீனலக்கண நண்பர்களே, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சிந்தனை இருக்கா? இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆணோ பெண்ணோ இல்லறத்தில் தன்னுடைய வாழ்க்கை துணைகிட்ட திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது சின்ன சின்னதாக குறும்புத்தனம் பண்ணிடுவாங்க, சேட்டை பண்ணிடுவாங்க. ஸோ மீனலக்கண நண்பர்கள், ஆனால் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஏதாவது குறும்புத்தனம் பண்ணி குட்டி குட்டியாக திட்டு வாங்கக்கூடிய கேரக்டர்னு சொல்லலாம். லக்னாதிபதி குருவே கர்மஸ்தானாதிபதியாக வர்றதுனால இவங்க ஒரு மிகச்சிறந்த ஆசிரியராக இருப்பாங்க, தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதியாக இருப்பாங்க, ஊருக்குள்ளே நல்லதை கெட்டதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நாட்டாமை, பெரிய மனிதராக இருப்பாங்க, எழுத்தாளராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, பத்திரிகை துறையில் சிறந்து விளங்குவாங்க, சட்ட ஆலோசகராக இருப்பாங்க, அரசியல் பிரமுகராக இருப்பாங்க. அதோட ஏதாவது ஒரு பிஸ்னஸ்க்கு ஏதாவது ஒரு துறையில் ஐடியா கேட்டிங்கன்னா சூப்பராக ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அந்த மாதிரி சிறப்பான தொழில் பண்ணுவாங்க. இந்த லக்கணக்காரர்களுக்கு சந்திரன் திசை, செவ்வாய் திசை மிகச் சிறப்பாக இருக்குங்க இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் சனி திசை பெரிய அளவில் இந்த லக்கணத்துக்கு நன்மையை கொடுக்கறதில்ல. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து நன்மை தீமை அப்படிங்கிறது ஒரு 50-50 மாறி மாறி நடக்கும். ஓகே, இப்போது குணாதிசயங்கள் என்னென்னு பார்த்தா, மீன லக்கணம் கொஞ்சம் பயந்த சுபாவம். அது உண்மையாகவே பயக்கிறாங்களா இல்லை வெளியே அப்படி காட்டுறாங்களான்னு தெரியாது. பொதுவாகவே பயந்த சுபாவம் கொண்டவங்க. அதிக கற்பனை திறன் இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக, எதையாவது ஒன்று கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் உடையவராக இருப்பாங்க. எப்போதும் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஏதாவது சின்ன தூசு துரும்பு இருந்தால் கூட அது அப்படியே தொட்டு தொடச்சி அப்படியே எப்போ பாரு அப்படியே ஃபுல் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும் மீனலக்கண நண்பர்கள். பெரும்பாலும் சொந்த பந்தத்தோட கூட்டு குடும்பமாக வாழ்வாங்க, அப்படி வாழ நினைப்பாங்க. அதை பற்றி நிறைய பேசுவாங்க. எல்லாம் சொந்த பந்தத்தோடு இருந்தால் தான்ப்பா நல்லா இருக்குது, என்ன போய் தனியாக இருந்துட்டு ஏதாவது ஒரு பேசுகிறதுக்கு ஒரு ஆள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. கௌரவமிக்க பதவிகளில் அதிகமாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதிக திறமைங்க. மீன லக்கணம்னாவே எக்ஸ்ட்ரானரியான ஒரு திறமை இருக்கும். ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். எதையுமே அந்த ஸ்டார்ட் அப்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு வேலையை ஆரம்பிக்க வைக்கிறது தான் பெரிய சிரமம் இருக்கும். ஆனால் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, சூப்பராக செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் இந்த சோம்பேறித்தனம், ஒரு எதிர்மறையான எண்ணங்கள், மனசுக்குள்ளே கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை, இது எல்லாமே பேசிக்காகவே இருக்கும். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாமே கொஞ்சம் இருக்கும். மீனலக்கண நண்பர்களுக்கு பிறந்ததிலிருந்த ஒரு குணம் இருக்கும். அது என்ன குணம்னா சந்தேகப்படக்கூடிய குணம். நல்லதுக்கும் சந்தேகப்படுவாங்க, கெட்டதுக்கும் சந்தேகப்படுவாங்க. எதில் இருந்தாலுமே ஒரு 50-50 மைண்ட் செட்டோட ஒரு சந்தேக பார்வையோட பார்க்கக்கூடிய தன்மை மீனலக்கண நண்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்குங்க. குருவினுடைய ராசிங்கனால மீனலக்கணத்தில் சுக்கிர பகவான் உச்சமடைவார். மீனலக்கண நண்பர்கள் வசீகர தன்மையும் வாழ்க்கையில் சுகபோகத்துக்கும் பஞ்சமில்லை அப்படிங்கிறத இந்த சுக்கிரன் உச்சமடைகிறதுங்கிறத இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடிப்படையில் சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலுமே திருமணத்திற்கு அப்புறம் இவங்களுடைய ஸ்டேட்டஸ் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அளவில் வளரும். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஓலை குடிசையில் இருந்தால் கூட பெரிய மாடி வீடு கோபுரம்னு சொல்லிட்டு சூப்பராக கட்டி முடிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த மீனலக்கண நண்பர்களுக்கு இருக்குங்க. சின்ன வயசுல இருந்த பெருசாக வீடு கட்டணும், மாடி மேலே மாடி கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. குலதெய்வத்துக்கு ஒரு சென்டிலேயாவது இடம் வாங்கி கோயில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க அப்படியே எப்போ அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்களோ அன்னையிலிருந்தே அந்த மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். நம்ம கோயில் இப்படி சின்னதாக இருக்குது, இல்லை நம்ம கோயில் இப்படி நாம் எடுத்து சரியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வம் சம்மந்தமாக நிறைய யோசனைகள் அவங்க மனசில் ஓடிட்டுருக்கும். பண விஷயத்தில் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் இவங்க மாட்டிக்குவாங்க. அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்க வந்து வாங்கின பணத்துக்கு வட்டியும் மசலும் கட்டக்கூடிய மீனலக்க நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப சென்சிட்டிவ், யாரும் ஒன்று சொல்லிடக்கூடாது, பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அப்படியே யாராவது ஒன்று சுருக்குன்னு சொல்லிட்டாவோ இல்லை காமெடின்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒன்று பண்ணிட்டாவோ இதை தப்பாக புரிஞ்சுட்டு அவன் என்ன அப்படி சொல்லிட்டான் இப்படி சொல்லிட்டான், இனிமேல் அவங்க கூட பார்க்க மாட்டான் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சென்சிட்டிவாக இருப்பாங்க. நீதி, நேர்மை, நியாயம், ஒரு சின்ன காமெடி கூட கரெக்டாக பண்ணணும்னு சொல்கிறக்கூடிய கேரக்டர் மீனலக்கண நண்பர்களாக இருப்பாங்க. அசாதாரணமான தன்னம்பிக்கை, எப்பேற்பட்ட காரியத்தையுமே போராடி ஜெயிக்கக்கூடிய திறன் இயல்பாகவே இருக்கும். அது முடியாதுன்னு சொல்லி 10 பேர் சொன்னாலுமே என்னால் அது முடியும், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் இந்த மீனலக்கண நண்பர்கள் நிறைய இருக்கும்.
சின்னதாக ஒரு பிஸ்னஸை நீங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அடடா அதை நாமளே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோன்ற அளவுக்கு பெரிய அளவில் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் மீனலக்கண நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தா மீன லக்கணம் ஒரு உபயலக்கணம் அப்படிங்கிறனால கூட்டு தொழில் செய்கிறத நீங்கள் தவிர்க்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம். மருத்துவத்துறை உங்களுக்கு நல்லாயிருக்கும். அக்கௌண்டன்ட், இந்த கணக்கு பார்க்குற வேலை, கம்ப்யூட்டர் தொடர்பான தொழில், கம்ப்யூட்டர் சேல்ஸு, இந்த டெக்னாலஜி சம்மந்தமானது இதெல்லாமே நீங்கள் செய்யலாம். ரியல் எஸ்டேட்டு, மியூசிக் டைரக்டரு, பெண்கள் உபயோகப்படுத்தும் அழகு சாதன பொருள் விற்பனை செய்கிறது, ஆடை ஆபரணம் இந்த மாதிரியான business, tailoring, travels, chemical company, இரும்பு கடை, விவசாயம், எண்ணெய் மில்லு, அரசு துறையில் ஏதாவது ஒரு வேலை, ஆசிரியர் பணி, பள்ளி கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறது அல்லது ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ்ஸு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு செட் ஆகும். பண்ணிங்கன்னா பெரிய அளவில் டெவலப் ஆகலாம். இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குறிப்பாக முடிஞ்ச வரைக்கும் கூட்டு தொழில் பண்ணுறதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம், சூழ்நிலை, நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கூட்டு தொழில் செய்கிற நண்பரோட ஜாதகத்தையும் உங்களையும் வச்சு எந்த மாதிரி இருக்குது, நீங்கள் எதில் அனுசரித்து போகணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேயே ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போட்டு லாப நட்டத்தில் கணக்கு வழக்கு பார்க்குறது, தொழில் எப்படி செய்கிறோம் எல்லாமே ஒரு பேப்பர் ஃபார்மில் நீங்கள் எழுதி இப்படி தான் பிஸ்னஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் கொண்டு போனீங்கன்னா ஓகே. ஒரு பெரியவங்க முன்னாடி வந்து பார்த்துக்கிறாங்க, நாங்கள் ஜஸ்ட் ஒரு பார்ட்னர்ஸ் தான் அப்படின்னா நீங்கள் இதை செய்யலாம். உங்களுக்கு திருமண வாழ்வு எப்படி இருக்குன்னு பார்த்தா மீனலக்கணக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் வரனால குடும்பத்தில் நீங்கள் எப்பவுமே விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. மீனலக்கணக்காரர்களுடைய வாழ்க்கை துணை கிழக்கு மற்றும் தெற்கு திசையிலிருந்து பெரும்பாலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு ஆன்மீகவாதியாகவும் சிறந்த நுண்ணறிவு கொண்டவராகவும் அதிகமாக செலவு பண்ண மாட்டார், தேவையில்லாததுக்கு ரொம்பவுமே சிக்கனமாக இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பார். இதில் என்னென்னா மீனலக்கண நண்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் என்னென்னா இரண்டு திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது பொதுவாக நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி மீனலக்கண நண்பர்களுக்கு இரண்டு திருமணம் அப்படிங்கிற நிலை கொஞ்சம் அதிகமாக வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இது மாதிரி தோஷம் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி தோஷம் இருக்குது அப்படின்னா வடமேற்கு மற்றும் மேற்கு திசைகளில் நீங்கள் வரன் வந்துச்சு அப்படின்னா இந்த தோஷத்துக்கு அது ஒரு நிவர்த்தியாக இருக்கும். இந்த தோஷம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக அந்த கிழக்கு தெற்கு அப்படிங்கிறத பொதுவான ஜாதகத்துக்குமே தோஷம் இருக்கிற ஜாதகத்துக்கு வடமேற்கு மேற்கு இந்த திசைகளிலிருந்து நீங்கள் வரன் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதனுடைய தாக்கம் குறையும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆண் வாரிசு இல்லாத வீட்டில் திருமணம் செய்கிறது அப்படிங்கிறது இந்த இரண்டு திருமண தோஷத்தை போக்குங்க. அதோட திருமண பேச்சு எடுத்தவுடன் திருமணம் செய்யலான்னு முடிவு பண்ணின உடனே மீன லக்கண நண்பர்களுக்கு ஒரு சின்னதாக விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன விபத்து, அட கீழே போய் பையன் விழுந்துட்டான், கீழே போய் பொண்ணு விழுந்துட்டான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விபத்து நடக்க வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் திருமண காலம் வரும்போது, திருமண பேச்சு எடுக்கும்போது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். சரிங்களா? திருமணத்துக்கு ஒத்து வரக்கூடிய ஜாதகம் ராசி என்னென்னு பார்த்தா மீன ராசி மீன லக்கணத்துக்கு முதல் ஆப்ஷனாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது கடக ராசியை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு 100% செட் ஆகும். அதுக்கு அடுத்ததாக விருச்சகம், அதுக்கு அடுத்ததாக கன்னி ராசி, அதுக்கு அடுத்தது தான் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, மகரம், இந்த மாதிரி எல்லாம் நம்முடைய ராசி நட்சத்திரத்தில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றம் ஏற்படும் போது அந்த ராசிகள் மாறும். நீங்கள் முதல் ஆப்ஷனாக எடுத்துக்க வேண்டியது கடகராசி, விருச்சகம், கன்னி, அப்படியே லைனாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கணும். இந்த ராசி வந்து ஒத்து போகும், மற்ற ராசியெல்லாம் ஆகாதா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் ராசி நட்சத்திரம் மாறும்போது நடப்பு தசாபுத்தியை பொறுத்து இந்த பலன் மாறும். அப்படிங்கிறனால இந்த திருமணம்னு வந்துட்டாவே அது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. அதை வந்து பொதுவாக இந்த மாதிரி சின்ன சின்ன பலனை கேட்டு முடிவு பண்ணக்கூடாது. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதில் என்ன திசை இருக்குது, என்ன மாதிரியான அமைப்பு இருக்குது, அதுக்கு எந்த ஜாதகம் ஒத்து போகும், எந்த ஜாதகம் உங்களுக்கு வந்திருக்கு, அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீனலக்கண நண்பர்கள் வாழ்க்கையில் என்ன தெய்வத்தை வழிபட்டால் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியும்? நீங்கள் ஆல்ரெடி பயங்கரமான சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள், மிகப்பெரிய அளவில் நீங்கள் எல்லா தொழிலையுமே சிறப்பாக கொண்டு போகிறீங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறீங்க, குழந்தைய நல்லா பார்த்துக்கிறீங்க. இருந்தாலும் இந்த வழிபாடு இன்னுமே மேன்மையை கொடுக்க வேண்டிய வழிபாடாக தான் இருக்கான்னு பார்த்தா மீனலக்கண நண்பர்களுக்கு வழிபட வேண்டியது சிவ அம்சமான குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சித்தர் வழிபாடு, சித்தரனுடைய ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்குங்க. அதோட வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் மதுரை மீனாட்சி அம்மனை தொடர்ந்து வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரணும். கோயிலுக்கு போகிற வாய்ப்பு இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைங்கும் போது வீட்டில் மதுரை மீனாட்சி அம்மனுடைய சுவாமி படத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சு அம்மன் படத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை ஆரம்பிக்கிறது மிகப்பெரிய நன்மையும் வாழ்வினுடைய ஏற்றத்தையும் அது கொடுக்கும். அடுத்ததாக கும்பகோணம் பக்கத்தில் தேவராயன் பேட்டைன்னு சொல்லக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய மச்சபுரி ஈஸ்வரர்னு சொல்லி ஒரு கோயில் அங்கே இருக்குங்க. இந்த கோயிலில் உள்ள மூலவராக வந்து மச்சபுரி ஈஸ்வரராக சிவன் இருக்கார். தாயாராக சுகந்த குந்தலாம்பிகை அப்படிங்கிற பேரில் அம்மன் உள்ளே இருக்காங்க, அதாவது அம்மா உள்ளே இருக்காங்க. இது வந்து மீனராசி அன்பர்களுக்குன்னே அருள்பாலிக்கக்கூடிய அந்த கோயிலாக அந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலினுடைய வரலாறுன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்தோடு தொடர்புடையது. மீன் உருவில் இருந்த மகாவிஷ்ணு தன்னுடைய சுய உருவத்தை மாற்றுறதுக்காக இந்த கோயிலில் வந்து தவம் இருந்து சிவனை வழிபட்டதாக இந்த தல வரலாறு ஒன்று இந்த கோயிலுக்கு இருக்குது. அதாவது இந்த மச்சபுரி ஈஸ்வரருக்கு ஒரு வரலாறு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு மீன ராசி மீன லக்கணம் அப்படிங்கிறதுனால இந்த மச்சபுரி ஈஸ்வரர் உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுப்பாருங்கிறதுனால வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க.
ஸோ இந்த கோயில் மீனலக்கணக்காரர்களுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் உங்களுக்கு டைம் இருக்கும்போது இந்த கோயிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மீனலக்கண நண்பர்களுக்கு இது ஒரு பொதுவான தகவல் தான், அடிப்படையான தகவல். உங்களுடைய லக்கணத்தினுடைய ரகசியம், வாழ்க்கை ரகசியம். இதில் இன்னுமே தெளிவான பலன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரம் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய மீனலக்கண மீன ராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் தாழ்மையுடன் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.